சமீபத்திய இந்தியா-பாகிஸ்தான் மோதலுக்கு பிறகு இரு நாடுகளின் கவனமும் ஒரு நவீன போர் ஆயுதத்தின் மீது சென்றுள்ளது. அதுதான் டிரோன். இன்றைய நவீன காலத்தில் நிகழும் மோதல்களில் டிரோன் ஒரு முக்கிய இடத்தை பிடித்துள்ளது. இதுவே இந்தியாவும் ட்ரோனை அடிப்படையாக கொண்டு ஒரு சிறப்பு டிரோன் பட்டாலியனை உருவாக்க காரணமாகியுள்ளது. டிரோன் பட்டாலியன் எப்படி செயல்படும், இதன் நோக்கம் என்ன, சுருக்கமாக பார்க்கலாம். ஜூலை 26 கார்கில் விஜய் திவாஸ் அன்று இந்திய ராணுவ தலைமை தளபதி ஜெனரல் உபேந்திர திவேதி ருத்ரா பிரிகேடை உருவாக்குவதாக அறிவித்தார். இந்த படைப்பிரிவு 30 லைட் கமாண்டோ பட்டாலியன்கள் மற்றும் ட்ரோன்கள் உட்பட அனைத்து ஆயுதங்கள் மற்றும் உபகரணங்கள் இருக்கக்கூடியதாக இருக்கும் எனவும் அவர் தெரிவித்தார். இந்த திட்டத்தின் கீழ் இராணுவத்தின் பீரங்கி, காலாட்படை மற்றும் கவச படைப்பிரிவில் ஒரு ட்ரோன் பிரிவு உருவாக்கப்படும். இந்த புதிய பிரிவுகளின் பணி ட்ரோன் தொடர்பான செயல்பாடுகளில் ஈடுபடுவதாகும். இந்திய ராணுவத்தை நவீனமயமாக்குவதற்கும் அதன் மூன்று பிரிவுகளை ஒருங்கிணைக்கும் ஒரு விரிவான திட்டத்தின் ஒரு பகுதியாகவும் ட்ரோன் படைப்பிரிவை உருவாக்குவதற்கான உத்தி உள்ளது. பாதுகாப்பு ஆய்வாளர் ராகுல் பேடி இது தொடர்பாக கூறும்போது, ஆபரேஷன் சிந்தூருக்கு பிறகு ட்ரோன்களை ராணுவத்தின் போர் தளவாட பிரிவில் சேர்ப்பது விரிவான உத்தியின் ஒரு பகுதியாக மாறிவிட்டது என்கிறார். மேலும் பேசிய அவர், ட்ரோன்களின் இன்னொரு சிறப்பம்சம் என்னவெனில் அவை பொதுவாக குறைந்த விலையில் கிடைக்கின்றன. ஆனால் கோடிக்கணக்கான ரூபாய் மதிப்புள்ள நவீன டாங்கிகளை அழிக்க அவை பயன்படுத்தப்படுகின்றன. எனவே அவை குறைந்த செலவில் அதிக விளைவுகளை தரும் ஆயுதமாக கருதப்படுகின்றன என தெரிவித்தார். இந்திய ராணுவம் தற்போது ட்ரோன்களுக்கான சிறப்பு படைப்பிரிவை உருவாக்கி வருவதாகவும் அதில் 25 முதல் 100 வீரர்கள் மற்றும் தொழில்நுட்ப நிபுணர்களுக்கு ட்ரோன்களை மட்டுமே இயக்கும் பொறுப்பு வழங்கப்படும் என்றும் ராகுல் பேடி கூறுகிறார். தாக்குதலுக்கு பயன்படுத்தப்படும் ட்ரோன் மற்றும் கண்காணிப்புக்கு பயன்படுத்தப்படும் ட்ரோன் என இரண்டு வகையான ட்ரோன்கள் இருக்கும் என ராகுல் பேடி கூறுகிறார். அதன்படி கண்காணிப்பு ட்ரோன் ரகசியமாக தகவலை சேகரித்து தாக்குதல் ட்ரோனுக்கு சமிஞை செய்யும். தாக்குதல் ட்ரோன் அந்த இலக்கை தனியாகவோ அல்லது 20 முதல் 25 ட்ரோன்கள் கொண்ட குழுவாகவோ தாக்கும் என்கிறார் அவர். ட்ரோன்கள் மூன்று வகைகளாக பிரிக்கப்படுகின்றன. குறுகிய தூர ட்ரோன்கள் 20 முதல் 50 கிலோமீட்டர் வரை செயல்படும். நடுத்தர மற்றும் உயர்நிலை ட்ரோன்கள் நீண்ட தூரம் பறக்கக்கூடியவை. மேம்பட்ட தாக்குதல் ட்ரோன்கள் MQ-9B போன்றவை. இந்தியா அமெரிக்காவிலிருந்து 3.5 பில்லியன் அமெரிக்க டாலர் மதிப்புள்ள இதுபோன்ற மேம்பட்ட தாக்குதலுக்கான 31 ட்ரோன்களை வாங்கியுள்ளது. இந்தியா 1990களின் பிற்பகுதியிலிருந்து ட்ரோன்களை வாங்க தொடங்கியது. இந்தியா இஸ்ரேலிடமிருந்து ஹார்பி, ஹாரோப் மற்றும் ஹெரான் போன்ற ட்ரோன்களை வாங்கியுள்ளது. அவை ஆபரேஷன் சிந்தூரில் பரவலாக பயன்படுத்தப்பட்டன. இந்தியா தற்போது உள்நாட்டு ட்ரோன்களையும் உருவாக்கி வருகிறது.
இந்தியா தனது இராணுவத்தில் உருவாக்கும் ட்ரோன் பட்டாலியனால் அதிக பலன் கிடைக்காது என பாதுகாப்பு ஆய்வாளரும் இராணுவ விவகார இதழான ஃபோர்ஸின் ஆசிரியருமான பிரவீன் சாஹ்னி கூறுகிறார். 24 மணி நேரமும் கண்காணிக்கும் வகையில் இந்தியாவிடம் சொந்தமான ஒரு பயனுள்ள செயற்கைக்கோள் அமைப்பு இல்லாதவரை இந்த ட்ரோன்கள் பயனுள்ளதாக இருக்காது என்பது அவரது கருத்தாக உள்ளது. போர்க்களம் பற்றிய தகவல்களை பெறுவதில் ட்ரோன்கள் முக்கியம் என்று அவர் கூறுகிறார். நீங்கள் ஒரு போரில் ஈடுபடுகிறீர்கள், ஆனால் இரு தரப்புக்கும் முன்னால் என்ன இருக்கிறது என்பது தெரியாது. இரு நாடுகளும் பெரும்பாலும் ஏவுகணைகளை பயன்படுத்துகின்றன. அவை எல்லா இடங்களிலும் சென்றடையும் என்றார் பிரவீன் சாஹ்னி. அவரது கருத்துப்படி இந்திய ராணுவத்தின் முதல் தேவை 24 மணி நேர தெளிவான கண்காணிப்பு அமைப்பு. இந்த கண்காணிப்பு அமைப்பு சீனா மூலம் பாகிஸ்தானுக்கு கிடைக்கிறது. பிரவீன் சாஹ்னி மேலும் கூறுகையில், தற்போது எல்லையை தாண்டிய நடவடிக்கைகள் குறித்த தகவல்களை சேகரிக்க இந்திய ராணுவம் UAVகளை பயன்படுத்துகிறது. இந்த நேரத்தில் இந்தியாவிற்கு மிக முக்கியமான தேவை ராணுவத்தின் ஒருங்கிணைப்பு. அதாவது ராணுவத்தின் மூன்று பிரிவுகளும் முழுமையாக ஒருங்கிணைந்து செயல்பட வேண்டும். 2020 முதல் இங்கு ஒருங்கிணைந்த கட்டளையை உருவாக்குவது குறித்த பேச்சு நடந்து வருகிறது. ஆனால் அது குறித்து இன்னும் எதுவும் தெளிவாக தெரியவில்லை என்கிறார் பிரவீன் சாஹ்னி.